சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அஞ்சு விதமான ஸ்கீம்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாமே இப்போ நடைமுறையில் வந்தது கிடையாது, எல்லாமே ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு திட்டங்கள் தான். அது என்னென்ன திட்டங்கள் அப்படின்றத மக்களுக்கு மறுபடியும் தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ விவசாய நண்பர்கள் தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்துங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து விவசாயிகளுக்கான இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோம். இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய திட்டத்தோட பெயர் பிரதான் மந்திரி கிசான் ஜன்தன யோஜனா. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிரதமர் மோடி அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த ஒரு திட்டம் ஒரு விவசாயிகளுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு திட்டம். இந்த திட்டத்தில் குறு சிறு விவசாயிகள் எல்லாம் பயனடையும் வகையில் வருஷம் அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி, அவங்க வங்கி கணக்கிலேயே அந்த ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது மூலமாக எக்கச்சக்கமான விவசாயிகள் பயனடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் இது வரைக்கும் நாங்கள் நீங்கள் இணையலை அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ், அப்புறம் மட்டும் ஏதாவது சிஎஸ்சி சென்டரில் இந்த பிஎம் கிசான் ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ் வந்து உங்களை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இந்த திட்டத்தில் உங்களை இணைச்சிருவாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் இணையணும் அப்படின்னா முக்கிய விஷயம் என்னென்னா, ஒரு ரெண்டு ஏக்கராக்குள்ளே உங்களுக்கு ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டு வேணும், நீங்கள் ஒரு சுத்தமான விவசாயியாக இருக்கணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த திட்டத்தில் இணையத்துக்கு நீங்கள் தகுதியானவர்கள். ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய திட்டம் என்னன்னா பிரதான் மந்திரி பயிர் பீமா யோஜனா. அதாவது பயிர்களுக்கான ஒரு காப்பீட்டு திட்டம். நீங்கள் ஏதாவது நீங்கள் விவசாயம் பண்ண நிலம் இல்லை பயிர் ஏதாவது சேதம் அடைஞ்சிருச்சு, இயற்கை சீற்றமோ இல்லை செயற்கை சீற்றமோ ஏதாவது ஒரு சீற்றத்தின் மூலமாக உங்களுடைய விவசாய நிலம் பாதிக்கப்பட்டுருச்சு, பயிரெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா இந்த திட்டம் இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சு இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி உங்களுக்கு கிளைம் ஆகும். இந்த திட்டத்தில் நீங்கள் இணையணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ஒன்றரை பர்சன்ட் இல்லை ரெண்டு பர்சன்ட் நீங்கள் சார்ஜஸ் கட்டினா போதும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் இன்சூரன்ஸ் கட்டின நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ரெண்டாயிரரூவா நீங்கள் ப்ரீமியம் கட்டினா போதுமானது. உங்களுடைய இன்சூரன்ஸ் அதுக்கே கவர் ஆகிடும். இது நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா உங்கள் நியரஸ்ட் கவர்மெண்ட் பேங்க்கில் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம், இல்லை ஏதாவது அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணலாம், இல்லை ஏதாவது சிஎஸ்சி சென்டர் கூட இந்த பிரதான் மந்திரி பயிர் பீமா யோஜனா அந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுடைய பெயரை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்களுடைய நிலங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஆயிடுச்சு அப்படின்னா அது விஓ ஆஃபீஸ்லையும் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்லையும் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு தான் அந்த கிளைமை உங்களுக்கு செட்டில் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு நம்ம பயிர்கள் எல்லாம் என்ன ஆகுனே தெரியாது. வெயில் அடிக்க வேண்டிய நேரத்தில் வெயில் அடிக்கிறது இல்லை, மழை பெய்கிற நேரத்தில் மழை பெய்யறது இல்லை, எல்லாமே நாசமாக போயிடுது. ஸோ இந்த ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பாதிப்பு ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலமாக நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு விவசாய நண்பர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு திட்டத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம மூணாவது பார்க்கக்கூடிய திட்டத்தினுடைய பெயர் நிலையான வேளாண் விவசாய திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக மக்கள், விவசாய மக்கள் எல்லாருக்கும் நம்ம கவர்மெண்ட் வந்து ட்ரைனிங் தருவாங்க. அதாவது உங்களுடைய நிலம் எந்த பயிருக்கு உகந்தது, மண் பராமரிப்பு, நீர் மேலாண்மை, இந்த நிலத்துக்கு எவ்வளோ நீர் தேவைப்படும், அதை எப்படி சேமிக்கணும், அப்புறம் இந்த செயற்கை மல மரபுகள், இந்த விவசாயிகள் மற்றும் விவசாயிகளுக்கான பயிற்சிகள் அப்படின்ற மாதிரி நிறைய வகையான சர்வீசஸ்லாம் இவங்க இந்த திட்டத்தின் மூலமாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. எல்லாமே இலவசமாக. நீங்கள் ஒரு பயிரை வந்து உங்களோட நிலத்தில் நீங்கள் வந்து இதை நான் பயிரிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டவுட் மட்டும் நீங்கள் கேட்டால் போதும், ஏ டு Z அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. அதன் மூலமாக வரக்கூடிய ட்ரைனிங்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான், எந்த ஒரு காஸ்ட்டும் கிடையாது. உங்களுக்கு இப்படி தான் இந்த பிஸ்னஸை பண்ணணும், இதன் மூலமாக இப்படி தான் ஏற்றுமதியோ இறக்குமதியோ எல்லாமே இது மூலமாக தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லா ட்ரைனிங்குமே அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு ட்ரைனிங் தந்துடுவாங்க. ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சி சர்வீஸை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் தான் இதுக்கு நான் விண்ணப்பத்தை வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். வேறு எங்கேயுமே இந்த சர்வீஸ் கிடையாது, எல்லாமே ஆஃப்லைன் தான், ஆன்லைன் கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்கக்கூடிய திட்டத்தினுடைய பெயர் கிசான் கிரெடிட் கார்டு. இதை பற்றி எல்லா விவசாயிகளும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து இந்த கிரெடிட் கார்டு லிமிட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு சிறு குறு விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த கிரெடிட் கார்டு கம்பல்சரியாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு எந்த ஒரு கொலட்ராலுமே எந்த ஒரு செக்யூரிட்டியுமே இல்லாமல் பேங்க் சைடில் போய் நம்ம லோன் கேட்டோம்னா நம்ம மேலே எங்கேயும் பார்ப்போம். இந்த கிசான் கிரெடிட் கார்டை நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எந்த ஒரு தேவைக்கும், அதாவது விவசாயம் சார்ந்த எந்த ஒரு தேவைக்கும் எங்கேயும் அலைய வேண்டியது கிடையாது. உங்களுடைய நிதி உதவியை வேறு எங்கேயும் யாருக்கிட்டையும் போய் கடன் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக நீங்கள் பயன்பெற முடியும். இந்த கார்டு உங்களுக்கு வேணும்னா உங்கள் அக்கௌண்ட் எந்த பேங்க்கில் இருக்கோ அந்த பேங்க்கில் நீங்கள் போய் இந்த கிசான் கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து அதை லிமிட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அந்த கிரெடிட் கார்டை வந்து பெறுவதற்கு அந்த பேங்க்கே உங்களுக்கு வழிவகுக்கும். இன்கேஸ் அந்த பேங்க் உங்களை எதுவும் அவமதிக்கிறாங்க, அது கண்டுக்கல அப்படின்னா நீங்கள் கம்பல்சரியாக அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கேட்ட உடனே தர மாட்டாங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, என்ன விவசாயம் பண்ணுறீங்க, உங்களுடைய நிலம் எவ்வளோ இருக்குது, உங்கள் வீடு எங்கே இருக்குது, எல்லாத்தையும் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் இந்த கிசான் கிரெடிட் கார்டை உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஸ்கீமோட பெயர் அக்ரி இன்ஃப்ரா ஃபண்ட் ஸ்கீமு. இந்த ஸ்கீம் மூலமாக எல்லா விவசாயிகளும் அதிகபட்ச கடன் தொகையை இந்த ஒரு ஸ்கீம் மூலமாக பெற முடியும். இந்த கடன் தொகை எதன் மூலமாக பெற முடியும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதாவது அக்ரிகல்ச்சரை சேர்ந்த ஒரு ஓன் பிஸ்னஸ், ஏதாவது ஒரு மாட்டு பண்ணை, ஒரு பெரிய லெவலில் ஏதாவது ஒரு கோழி பண்ணை அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் ஒரு கடன் உதவியை பெற முடியும். அதுவும் நாலுலேருந்து அஞ்சு சதவீதத்துலேயே இந்த இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் ஏழு வருஷத்தில் இந்த டென்யூரும் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு பால் பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்லேருந்து உணவை வந்து மேம்படுத்துறது, மதிப்பு கூட்டுறது, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபுட் பிஸ்னஸ், அதாவது அந்த ஃபுட் ப்ராசஸ் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தொழில்களுக்கெல்லாம் நம்ம கவர்மெண்ட்லேருந்து இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் கடனுதவியை பெற முடியும். ஒரு அதிகபட்ச கடனை இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் பெற முடியும். ரெண்டு கோடி வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் கடன் பெற முடியும்.
ஸோ இதற்கான ஒரு ஷெட்யூலை ஒரு ப்ரெசன்டேஷனை நீங்கள் பண்ணி பேங்க் சைடில் நீங்கள் அப்ரோச் பண்ணாவே போதும். உங்களுடைய பிஸ்னஸோடைய ஒர்த்தை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் கடன் உதவியை பெற முடியும். எல்லா பேங்க்லேயும் இதற்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கொலட்ரால் தரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த திட்டத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் சொல்லிக்கக்கூடிய எல்லா திட்டமும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய அக்ரிகல்ச்சர் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். ஸோ இந்த வீடியோ வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் சைடில் ஏதாவது ஒரு ஸ்கீம் சைடில் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதற்கான வீடியோவை நான் டீட்டெயிலாக நான் போஸ்ட் பண்ணுறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து சேனலை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மறக்காம நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.